கோவை ராயல் கேர் மருத்துவமனை மற்றும் இந்திய போக்கஸ்ட் அல்ட்ராசவுண்ட் சங்கத்தினர் இணைந்து நடத்திய சர்வதேச கருத்தரங்கில் உள்நாடு மட்டுமின்றி வெளிநாடுகளில் இருந்தும் மருத்துவர்கள் பலர் பங்கேற்றனர். கோவை நீலாம்பூரில் உள்ள ராயல் கேர் சூப்பர் ஸ்பெஷாலிட்டி மருத்துவமனையில் உயர்தர மற்றும் நவீன தொழில்நுட்ப வசதிகளுடன் அனைத்து விதமான நோய்களுக்கும் சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகின்றது. சிறந்த நரம்பியல் அறுவை சிகிச்சை மையம் என்ற அங்கீகாரத்தை அமெரிக்க நாட்டின் எஸ்ஆர்சி அமைப்பிடம் பெற்றுள்ள ராயல் கேர் மருத்துவமனை தற்போது இந்தியாவில் முதன்முறையாக போக்கஸ்ட் அல்ட்ராசவுண்ட் சிகிச்சை தொடர்பான சர்வதேச கருத்தரங்கை நடத்தியுள்ளது. ராயல் கேர் மருத்துவமனை மற்றும் இந்திய போக்கஸ்ட் அல்ட்ராசவுண்ட் சங்கம் ஆகியோர் இணைந்து நடத்திய இதற்கான துவக்க விழா கோவை அவினாசி சாலையில் உள்ள தனியார் ஹோட்டல் அரங்கில் நடைபெற்றது. ராயல் கேர் சூப்பர் ஸ்பெஷாலிட்டி மருத்துவமனையின் தலைவர் டாக்டர் மாதேஸ்வரன் தலைமையில் நடைபெற்ற இதில் உள்நாட்டில் பல்வேறு மாநிலங்களிலிருந்தும் கொரியா, ஸ்பெயின், பிரிட்டன் உள்ளிட்ட வெளிநாடுகளிலிருந்தும் மருத்துவர்கள் பலர் கலந்து கொண்டனர். இதில் போக்கஸ்ட் அல்ட்ராசவுண்ட் சிகிச்சை முறை குறித்து பல்வேறு விளக்க உரைகளுடன் நேரடியாக சிகிச்சை மேற்கொள்வதும் காணொலி வாயிலாக ஒளிபரப்பி எடுத்துக் கூறப்பட்டது. முன்னதாக செய்தியாளர்களிடம் பேசிய ராயல் கேர் மருத்துவமனையின் தலைவர் டாக்டர் மாதேஸ்வரன், கத்தியின்றி ரத்தம் வராமல் அறுவை சிகிச்சை செய்யும் உலகின் அதிநவீன சிகிச்சையாக இந்த சிகிச்சை முறையை மேற்கொள்வதாகவும், இது குறித்து மருத்துவர்கள் தெரிந்து கொள்ளும் விதமாக இந்த கருத்தரங்கம் நடைபெறுவதாக அவர் தெரிவித்தார். பார்க்கின்சன் நோய் எனப்படும் நரம்பியல் சார்ந்த சிகிச்சைக்கு பயன்படுத்தப்படும் நவீன தொழில்நுட்பம் புற்றுநோய் போன்ற நோய்களுக்கும் பயன்படுத்துவது தொடர்பான ஆராய்ச்சிகள் நடைபெற்று வருவதாகவும் அவர் கூறினார். இந்த சந்திப்பின் போது மருத்துவர்கள் விஜயன், அருள் செல்வன், மருத்துவ இயக்குநர் டாக்டர் பரந்தாமன் சேதுபதி, தலைமை செயல் அலுவலர் டாக்டர் மணி செந்தில்குமார், நரம்பியல் அறுவை சிகிச்சை நிபுணர்கள் டாக்டர் கே ரகுராஜ பிரகாஷ் மற்றும் மருத்துவர்கள் ஆர் செந்தில்குமார், ராஜ்குமார், கனகராஜு ஆகியோர் உடனிருந்தனர்.
நடுக்குவாதம் என்று சொல்லப்படுகிற பார்க்கின்சன்ஸ் டிசீஸ் வியாதிக்கு அதற்கும் நிறையா அப்நார்மல் மூமெண்ட்ஸ் நம்மள அறியாமல் சில பேருக்கு வரும். அது போன்ற அப்நார்மல் மூமெண்ட்ஸை ட்ரீட் பண்ணுறக்கும் இந்தியாவில் முதல் முறையாக ராயல் கேர் மருத்துவமனையில் focused ultrasound, MR guided focused ultrasound என்ற மெஷின் 2022இல் நிறுவப்பட்டது. இதுவரை 160 பேஷண்ட்ஸுக்கு அது மூலம் சிகிச்சை அளித்துள்ளோம். அது பற்றிய சர்வதேச கருத்தரங்கு, international conference with international faculty, five number international faculty and Indian faculties and எங்கள் எக்ஸ்பீரியன்ஸை இங்கே ஒரு கலந்துரையாடல் கான்ஃபரன்ஸ் மூலம் அந்த செய்தியை பகிர்ந்து கொண்டு இருக்கிறோம். மார்ச் 1, நாளை 2 2.